வணக்கம். சோழிங்கநல்லூர் மே இருபது கொட்டிவாக்கத்தை சேர்ந்தவர் மகேஷ்குமார். இவர் பிரபல ஐடி நிறுவனத்தில் அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது வீட்டில் நேபாளத்தை சேர்ந்த ரமேஷ் காவலாளியாகவும் அவரது மனைவி பினிதா வீட்டு வேலையும் செய்து வந்தனர். அவர்கள் மகேஷ்குமாரின் வீட்டின் பின்பக்கத்தில் உள்ள அறையில் தங்கி வேலை பார்த்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த பதினான்காம் தேதி மகேஷ்குமார் வீட்டை பூட்டிவிட்டு வேலூர் மாவட்டம் காவேரிப்பாக்கத்தில் உள்ள குலதெய்வ கோவிலுக்கு சென்றனர். பின்னர் அவர்கள் அன்று இரவு திரும்ப வந்தபோது வீட்டின் கதவு உடைந்து கிடந்தது. பீரோவிலிருந்து அறுபது பவுன் நகை கொள்ளை போயிருந்தது. மேலும் வீட்டின் பின்பக்கத்தில் தங்கியிருந்த நேபாள தம்பதியரான ரமேஷும் பினிதாவும் மாயமாகி இருந்தனர். அவர்கள் நகையை கொள்ளையடித்து தப்பி சென்றிருப்பது தெரிந்தது. இது குறித்து நீலாங்கரை போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையில் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். இதில் நகைகளை கொள்ளையடித்த தம்பதி நேபாளம் தப்பி செல்வது தெரிந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் விரைந்து சென்று லக்னோ அருகே ரமேஷ், அவரது மனைவி பினிதா ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து அறுபது பவுன் நகை மீட்கப்பட்டது. கைதான இரண்டு தம்பதியினரை போலீசார் மேலும் விசாரணைக்காக சென்னை அழைத்து வருகிறார்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நியூஸ் தமிழில்.